நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 70க்கும் மேற்பட்ட முறை காசிக்கு சென்றவர், 20க்கும் மேற்பட்ட முறை கைலாயம் சென்று பல பக்தர்களை காசிக்கும் கைலாயத்திற்கும் அழைத்து சென்ற ஒரு மாமனிதர், ஃபேஸ் ரீடர், முகச்சித்தர் Dr kavi murali krishnan Swamigal.
ஓம் நமோ நாராயணாய. ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா. சொல்லுங்க கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா. தோளில் சங்கு சக்கரமதை சாத்தினேன், நெற்றியில் நாமம் திருமண்ணை சாத்தினேன். தோளில் சங்கு சக்கரமதை சாத்தினேன், நெற்றியில் நாமம் திருமண்ணை சாத்தினேன். புண்ணியமடைந்து பவித்திரமானேன் குரு திருவருளாலே. புண்ணியமடைந்து பவித்திரமானேன் குரு திருவருளாலே. பொங்கி எழுந்தது சந்தோஷம், பொங்கி எழுந்தது சந்தோஷம், கேட்டது கோவிந்த கோஷம். பொங்கி எழுந்தது சந்தோஷம், கேட்டது கோவிந்த கோஷம். கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா. சொல்லுங்க கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா. பஞ்சாயுதனை நினைத்து பஞ்ச கச்சமதை கட்டி, பஞ்சாயுதனை நினைத்து பஞ்ச கச்சமதை கட்டி, பாம்பனை நாதனை துதித்து எட்டெழுத்ததனை ஜபித்தேன். பாம்பனை நாதனை துதித்து எட்டெழுத்ததனை ஜபித்தேன். பாண்டுரங்கனையும் நினைத்து ஸ்ரீரங்கநாதனையும் தொழுதேன். பாண்டுரங்கனையும் நினைத்து ஸ்ரீரங்கநாதனையும் தொழுதேன். குருவாயூரப்பனை நினைத்து கோவிந்த கோகுலநாதனை தொழுதேன். குருவாயூரப்பனை நினைத்து கோவிந்த கோகுலநாதனை தொழுதேன். கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா கோவிந்த கோவிந்த கோவிந்தா. சொல்லுங்க கோவிந்த கோவிந்த கோவிந்தா, கோவிந்த கோவிந்த கோவிந்தா, கோவிந்த கோவிந்த கோவிந்தா, கோவிந்த கோவிந்த கோவிந்தா. பன்னிரு நாமத்தை சாத்தினேன், 12 முறை நான் கோரினேன். பன்னிரு நாமத்தை சாத்தினேன், 12 முறை நான் கோரினேன். 12ஆன கோஷத்தை நான் 9 முறையாய் கோரினேன். 12 நாமத்தை சாத்தினேன், 12 முறை நான் கோரினேன். 12ஆன கோஷமதை நான் 9 முறையாய் கோரினேன். அதை 108ஆகவே விரித்து, அதை 108ஆகவே விரித்து பாடினேன் ஆடினேன் பரவசமானேன். பாடினேன் ஆடினேன் பரவசம் ஆனேன். கோவிந்த கோவிந்த கோவிந்தா, கோவிந்த கோவிந்த கோவிந்தா, கோவிந்த கோவிந்த கோவிந்தா, கோவிந்த கோவிந்த கோவிந்தா. சொல்லுங்க கோவிந்த கோவிந்த கோவிந்தா, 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 கோவிந்த கோவிந்த கோவிந்தா. வைணவ கோஷ்டியினரே, பாகவதோத்மரே, நாம் எல்லாம் குருவர்களை பெற ஜீயர்களிடம் முத்திரை ஸ்தானம் என்னும் சங்கு சக்கரம் அதை சாத்திக் கொண்டு திருமன் திருநாமம் அடையும் வைபவத்தை மேற்கொள்கின்றோம். அப்படிப்பட்ட வைபவத்திற்கான கீர்த்தனை இந்த கீர்த்தனை. இந்த கோவிந்த கோஷம் முதலில் 12 முறை வருகிறது. இந்த பாடலில் அதை 9 முறை உச்சரிப்பதாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கீர்த்தனையில் அந்த 12 முறை கோவிந்தத்தை 9 முறை உச்சரிப்பதால் 108 கோவிந்தா நம் நாவில் நம் மனதில் பதிகிறது என்பதை தெய்வத்தின் பேரருளாலும் திருவருளாலும் உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன். நமோ நாராயணாய.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.